என்னால் ஒருபோதும் இருக்கவே முடியவில்லை. வாங்க அத்தான்.
அடிச்சு கூடாது. அறிவு கெட்டவளே, ஒழுங்காக இந்த இடத்தை விட்டு சென்று விடு. இல்லை என்றால் என் கோபத்திற்கு ஆளாவை.
என்னங்க, நீங்கள் இல்லாமல் என்னால் ஒருபோதும் போக முடியாது அத்தான்.
போக முடியாது, போக முடியாது.
போக முடியாது, போக முடியாது.
ஏய்
போக முடியாது.
யாரு இருப்பது? யாரு சென்று இவ்வளவு கோபம் பேசுற? யாரு தரவங்க?
மோகனா, மோகனா, மோகனா,
அத்தான். என்னங்க ஐயா?
இவ யார் தெரியுமா?
யார் அவர்கள்?
ஏய்,
யாரு?
கத்தன்னா வசனம் மறந்துடுது.
ஐயோ, யாருன்னா
இவ யாரு தெரியுமா? இவதான் என் பொண்டாட்டி.
வேற சொல்லிட்டு போனா உடனே கூட்டி போற சிரிக்காதுண்ணா.
ஏய்,
ஏய்
அவதான் என் பொண்டாட்டி, பொண்டாட்டி.
சிரிக்கிறடா, போடா, சிரிக்கிற போ. அத்தான், நீங்கள் எனக்கு அனுமதி கொடுத்திருந்தால் நான் சென்று என்ற வார்த்தை அக்காடத்துல ஒதுங்குமே நிற்காத, பக்கத்துல நில்லு.
ஆ, நான் பேசு பேசு.
ஏன் ஒதுங்கி நிக்கிறேன்? ஏன் ஒதுங்கி நிக்கிறேன்?
ஏண்டி நீ பேசு, அவனுக்கு சுத்தமா பிடிக்காது, சுத்தமா பிடிக்காது.
அவளை பார்த்தா பிடிக்கிறேன். நான் ஏன் பிடிக்கவில்லை?
பிடிக்கலடி, விட்டுடி.
ஆகாச போறீங்களா?
விருப்பம் இல்லாத திருமணம்.
சரி போ.
பேசிட்டு வா.
அக்கா, என்னடா நான் சிரிச்ச ஒருத்தர் கூட ஆகலைங்க. அக்கா, அக்கா, வணக்கம், வந்தனம், நமஸ்கார், நமஸ்தே, தலைவலி குருபாய்.
வணக்கங்க.
அக்கா, வரதக்க வந்து இங்க வந்து அமர்றாக்கா.
நானா இந்த இடத்துல எனக்கு இந்த இடமே பிடிக்கவே பிடிக்காது.
ஆமா, சத்தியமா சொல்றேன், திரும்ப சொல்றேங்க அக்கா, தினமும் சொல்லலாம். அதாவது பத்து பத்து வருஷம் ஆட்டானுங்கிறேன். இந்த பன்னி கம்பெனியோட கம்பெனி யாருக்குமே சௌகரியம் என்பது வராத கம்பெனி இதுதாங்க. நல்லா சௌகரியமா இருக்கிறோம். அவங்க சௌகரியம் என்னென்னவோ வாங்கி கொடுத்து இருக்கிறாங்க. துணுப்படி
ரொம்ப அருமையா இருக்குதுக்கு அந்த கம்பெனி.
ஆ, ஏங்க அப்படி சொல்றீங்க?
ஆமா, நாடகம் முடிக்கிறீங்க, ஏரி வேலைக்கு போறீங்க, வந்து உள்ள தூங்குறீங்க.
என்ன அதுதான் சௌகரியம்.
ஆமா, அதான் சொல்றேன் அக்கா.
ஆ, ஏன் என் ஊர்ல முந்நூறு ரூபாய் கூலிக்கா மண்ணு மாதிரி கொட்டை தப்பி உடம்பெல்லாம் நோவுது.
நீங்க சிரிக்கவே சிரிக்காது, எனக்கு ரொம்ப பயமா இருக்குது. சும்மா என்ன நோட்ட.
என்ன என்ன அட வாக்கா வந்தாமக்கா.
பரவாயில்ல, இருக்கட்டும் அக்கா.
ஏன் ஆ,
ஒரு பெண்ணோட மனசுக்கு ஒரு பெண்ணுக்கு தான் தெரியும்னு சொல்லுவாங்க.
எனக்கு தெரியுது உன் நிலைமை நானு.
நீங்க ரொம்ப நல்லவங்க அக்கா.
அக்கா, உன் நிலைமை என்னன்னு எனக்கு தெரியுது, என் நிலைமை தெரிய மாட்டேன்.
எனக்கு தெரியாதுக்கா.
பாரு அக்கா வந்து அக்கா.
பரவாயில்ல, இருக்கட்டும்.
ஐயோ, காலு விழுந்து கேட்கிற வாமா.
ஐயோ வேண்டாம்,
அதாவது நீங்க நீடு சொல்லி நீங்க உங்களுக்கு கொஞ்சம் பேசணும். பாக்குற சக்காத நடந்தே கட்டது மட்டும் தான் கார் துப்புன்னு துப்பாளுங்க முகத்துல. நீங்க பாருங்க வந்த அக்கா.
பரவாயில்ல, இருக்கட்டும், வேண்டாம்.
ஐயோ அக்கா, நான் தயவு செய்து சொல்றேன், காலு வேறுவா.
ஐயோ ஐயோ, நீங்க ரொம்ப பெரியவங்க, நீங்க வந்து என் காலில் விழலாமா?
ஆமா ஐக்கா, அதாவது வயசுல பேர் இருந்தாலும் வாக்க சீக்கிரம் அல்லவா?
வேணாக்கா, பரவாயில்ல, இருக்கட்டும். ஆமா, பரவாயில்ல, இருக்கட்டும், வேண்டாம்.
நீங்க வாங்க, கையை பிடிக்கிறேன், காலை பிடிக்கிறேன்.
ஐயோ ஐயோ, குதிக்காது, ஸ்டேஜ் உள்ள போகுது.
ஐயோ வாங்க. ஏன் பணம் பக்கட்டுமா?
பரவாயில்ல, இருக்கட்டும், வேண்டாம், முடியாது, வேண்டாம், விட்டுடுங்க.
ஏய் உட்காரு.
தனி சாப்பிடு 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 சாப்பிடு. கேட்டுக்க. ஏய், எங்க வந்த?
என்னுடைய கணவரை தேடிக்கொண்டு வந்தேன்.
ஐயோ, நான் என்ன செய்யணும்?
உன்னுடைய கணவரை இடத்தில் ஒப்படைத்த எனக்கு அதுவே போதும்.
ஏய், நான் என்ன முந்தின விடு விடு வந்தாங்க கொண்டு போ.
நீங்கள் சொல்லாமல் அவர் வரமாட்டேன்.
நீ தொட்டதாரி கட்டி வணக்கம் உன் வாரம் வந்தாலும் கேட்க மாட்டாரா?
கேட்க மாட்டாரே.
கேட்கறது நடக்கணும். பெண்காக போட மாட்டாரே. தொட்டதாரி கட்டி கணவர் வந்து மணி வார்த்தை கேட்கறது நடக்கணும். ஐ, அவர் என்ன கணவர் பார்க்க முடியுமா முடியாதா?
அவர் இல்லாமல் என்னால் ஒருபோதும் போக முடியாது, முடியாது, முடியாது.
போக போக. அட அதுவரை போதும் சமானம். அது போதும் சமானம். அதுவரை போதும் சமானம். அது கடைசி சமானம்.
ஆ.
ஐயோ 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 ஐயோ.
மோகனா, மோகனா, மோகனா,
வைக்காதே வைக்காதே வைக்காதே.
மோகனா,
அத்தா, பத்திரபதி யாரு?
என் மனைவி,
எனக்கு என்ன வேண்டும்?
உனக்கு அக்கா.
அக்கா தானே?
ஆமா,
அக்காவோட சென்று நான் பணிவாக வணக்கம் அக்கா ஒரு வார்த்தை சொன்னீங்க ராஜா.
பண்ணி. சரி,
நான் வாழ கைதாங்களே, நான் எங்கத்தான் வாழ தோக்குறேன் வணக்கம் தான் சொன்னேன்.
ஆ சரி, என்ன கேட்டா?
அதுக்கு அக்கா பத்திரபதி கேட்டாங்க. நீ ஏழை வச்சோட கேட்டாங்க.
ஆ, உன்னை பார்த்தா
ஆமா ஆமா அத்தான். ஆ
உன்னை பார்த்தா தேவடியா தாசின்னு கேட்டா.
எனக்கு எவ்வளவு அது கேட்ட மாட்டேன் எல்லாமே.
ஐயோ,
ஓ ராஜா, ராஜா,
அழாதடி.
ஏ ராஜா,
ஜோ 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 ஜோ. எங்க தென்னை வலிக்குது எங்கன்னு தெரியா? ஜோ,
பெண்ணையா யார திருநா இருக்கிற பெண்ணையோ?
நீ தென்னை, இது சொன்னை.
ஆ ஆ வாடா வேட்டையா போ. அத்தா, எனக்கு எவ்வளவு அது கேட்ட மாட்டேன் எல்லாமே. ராஜா, என்ன அடி அடிச்சுட்டாங்க.
ஐயோ, நான் அழுத்தனா?
அடிச்சாலா? உன்னை அடிச்சாலா?
ஆ
ஏய், போய் பேசாத.
எனக்கு நான் நடிக்கவில்லை எத்த. என்னுடைய வார்த்தையை கேளுங்கள் அத்தா. நான் நடிக்கவில்லை அத்த.
ஏய், அடி வாங்கி அவ விழுந்து கிடக்குறா. உன் கையில சாட்டை இருக்கு.
எனக்கு ஒன்றுமே புரியவில்லை அத்தா. நான் நடிக்கவில்லை அத்த.
புரியவில்லை, புரியவில்லையா?
என்னுடைய வார்த்தையை கேளுங்கள் அத்தா. நான் நடிக்கவில்லை அத்த.
புரியவில்லை.
நடிக்கவில்லை அத்தா.
டேய், அப்படியே உன்னை இங்கிருந்து போக சொன்னல, போலியா?
எனக்கு போக முடியாது.
ஏய், புலி பா புலி, எங்க இவ போறா, எங்க வந்தாருக்கா?
புளிமா புளிய இருக்கும் பருவத்தில பார்த்தாக்கா, பார்த்தா பாவக்காரில பருவத்தில பார்த்தாக்கா, பார்த்தா பாவக்காரில பருவத்தில பார்த்தாக்கா, தோட்டம் இருக்கும் போது தோட்டம் இருக்கும் போது
ஒத்தையடி பாதையிலே
புருஷனு தூங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு.
வெத்தள பொல் வாடிதம்மா என்னோட மனசே.
ஒத்தையடி பாதையிலே புருஷனு தூங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு. வெத்தல போல் வாடுதம்மா என்னோட மனசு.
ஐயோ இறைவா, மெதுவாக அடிக்கிறேன். அடடே!
புருஷன தூங்கையிலே
புத்தி மனத்தோப்புக்குள்ள ஒரு பூ போட்டதம்மா, புத்தி வச்சு சாமி
குடியேற பார்த்ததம்மா.
புத்தி மனத்தோப்புக்குள்ள ஒரு பூவு போட்டதம்மா, புத்தி வச்சு சாமி கூடி போக பாக்குதம்மா.
பச்சை மண்ணி போலத்தான் பால் மனசு தவிச்சதம்மா. பாக்கி வச்சு பரிச போட்டு பதையத்தான் வெறுத்ததம்மா.
சாமி போட்ட முடிச்சு ஒண்ணு சாதி சனோ வெறுத்ததம்மா.
ஒத்தை அடி பாதையிலே புருஷன தூங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு. வெத்தல போல் வாடுதம்மா என்னோட மனசு.
முத்துமணி மானம் ஒன்று தினந்தோறும் காத்தி வச்சு
பத்து பத்து மனசுக்குள்ளே பூ போல காத்தி வச்சு ஆ ஓ
முத்துமணி மானம் ஒன்று தினந்தோறும் காத்தி வச்சு பத்தி பத்தி மனசுக்குள்ள பூ போல காத்தி
கத்தியில கால வச்சு காதல் வழி நடக்க வந்தேன். காட்டாட்டு தண்ணியில மீன் ஒன்று பிடிக்க வந்தேன்.
கண்ணாவிய பார்.
ஒத்தை அடி பாதையிலே ஒரு சன தூங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசிறு உசிறு வெத்தலை வாடுதம்மா என்னோட மனசு.
அத்தான், நீ அடிக்க வேண்டாம் அத்தான்.
என்ன
எனக்கு நானும் நிறைமாத கர்ப்பிணி பெண்ணாக இருக்கின்றேன் அத்தான்.
நம்பரி நம்பரியா
ஏய்,
என்னை அடிக்க வேண்டாம் அத்தான்.
என்னங்க
நிறை மாத கர்ப்பிணின்னு தெரியுது, உன்னை எவன்டி இவ்வளவு தூரம் நடந்து வர சொன்னான்?
பெண்ணே என்ன
உங்களை தான் அத்தான் தேடிக்கொண்டு வந்தேன்.
என்ன உனக்கு நல்லா சப்போர்ட்டுக்கு ஆள்.
ஐயோ ஐயோ, என்னால முடியாது.
ஏய் வாடி, சப்போர்ட்டுக்கு ஆள், சப்போர்ட்டுக்கு ஆள் வச்சுக்கிறியா? ஆள் வச்சுக்கிறா, ஆள் வச்சு, ஆள் ஆள் வச்சிரு. நீ குழந்தையாட்டம் கிடக்குறா.
ஏங்க என்னங்க
ஏய், நீ குதிக்கிறது என்ன தூக்கி போடுது.
ஏமா செங்கல் இறங்கிறதுக்கு மாவு பேசுறியா, மண்ணு பேசுறியா?
ஏய் மோகனா, மோகனா,
ஆ
அதாவது ஏண்டா சரியா என்ன மொழி பேசுற நான் ஜன குறத்துல கொடுத்துருப்பேன் நான் சொல்ற மாதிரி இல்லை.
ஓ
ஏங்க என்ன நடந்தது என்னாச்சு வாங்க வா.
மோகனா, பாரு மோகனா, அவ நிற மாச கர்ப்பிணியா இருக்காளாம், அடிக்காதீங்க அடிக்காதீங்கன்னு சொல்லின்னு இருக்கா.
என்ன
ஏய், கர்ப்பிணியா இருக்காளாண்டி, நான் அப்பாவாக போறேன், அம்மாவாக போறேன், நீ கிழவியாக போற.
அவங்க நானு
எதுக்குடி அழுவுற?
ஏ ராஜா ஏ ராஜா ஏ ராஜா உனக்கு நல்லது தெரியல கெட்டது தெரியல.
எனக்கா?
திடீரென்று மாரடி பந்தி இந்த சூரகுல குழந்தை உயிர் பிரிந்து விட்டார்.
அடி அடியா நானா இந்த குடும்பத்திலயா?
எப்படித்தான் வாழ போற இந்த குடும்பத்துல?
டேய், அவன் நிற மாசம் கர்ப்பிணியா இருக்கா, நான் எவ்வளவு சந்தோஷமான விஷயம்
ஓ ஐயோ உனக்கு நல்லதும் தெரியல கெட்டதும் தெரிய மாட்டேங்குது. நான் என்னதான் சொல்றதுன்னு தெரியல என் ராஜா.
சொல்ல. போ, போ, போ.
அதாவது கேட்ட கோபப்பட மாட்டேங்கிறேன்.
நான் ஏன் கோவப்படுறேன்?
நீயா நீயா ஐயோ நான் நீ அக்காவை எத்தனை நாள் விட செஞ்சிருந்தீர்கள்?
நீ சொல்லி நான் மோகனா, அந்த குற குளக்கரையில அவளை சந்திச்ச போது என்ன ஒரு பத்து நிமிஷம் ஒண்ணு இருந்திருப்போம்.
அவ்வளவுதானே,
அதோட நான் அரண்மனை விட்டு கோச்சிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் இல்லையே,
அவ்வளவு தானே அத்தான். அப்படி என்றால் அருமை குழந்தை யார்? யாரு?
அரண்மனைக்குள்ள அப்பா இருந்தாங்க.
உங்க அப்ப
ஆஹ் தாய் தவறிட்டாங்க. தங்கச்சி இருக்கா, இது இவள் இருப்பா.
அவரை விடு. நீங்க யாரு சொன்னீங்க? பொம்பளை மணி தானே? ஐயோ அப்படி வந்து மாமனார் வச்சுக்கிற மாதிரி எனக்கு வேணும்.
ஐயோ இல்லை அத்தை, என்னங்க அப்பா மாதிரி பாவித்து வாழ்ந்து வருகின்றேன் அத்தை.
மாமனார் வச்சுக்கிறீங்க.
அப்பேற்பட்ட செயல் நான் செய்ய மாட்டேன் அத்தை. அந்த துரோகத்தாக மனித அத்தை.
ஏய், என் பத்தினி தெய்வம் சொன்னா அது உண்மையா தாண்டி
அத்தை
ஆமா,
இருக்கும்.
இல்லை அத்தை.
மோகனா பத்தினி தெய்வண்டி, அவ போய் சொல்ல மாட்டான்.
யார் யாரு? நான் யாரு? நான் யாரு?
மோகனா பத்தினி தெய்வம்.
நான் யாருக்கெல்லாம் தெய்வம்?
ஆஹா, இந்த ஊருக்கே தெய்வம்.
என்னது
எனக்கு தாண்டி நீ தெய்வம்.
இந்த ஊருக்கார் தெய்வம்?
அம்மா,
ஐயோ அத்தை
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
அத்தை இல்லை அத்தை.
ஏய், நாட்டை விட்டு நடடி தலை காட்டி நான் உன்னை வாழ்த்து வருகிறேன். நாட்டை விட்டு நடடி. ஏய், நாட்டை விட்டு நடடி தலை காட்டி நான் உன்னை வாழ்த்து வருகிறேன். ஏய்.
ஆராரிரோ பாடியதாரோ
தூங்கி போனதாரோ யாரோ யாரோ
யாரோ யாரோ.
தெய்வமே இது பொய் தூக்கமா? நான் தூங்கவே வெகு நாளாகுமா? ஆராரிரோ பாடியதாரோ.
மாமனார் வச்சுக்கிறேன். உண்மைதான் பொய்யத்தான் பொய் சொல்ல மாட்டேன், உண்மைதான் சொல்லுவேன்.